வணக்கம். இக்கால கவிஞர்கள் வரிசையில் புதுக்கவிதை இதை இயற்றக்கூடிய இயற்றிய புலவர்கள் பற்றி, அதாவது கவிஞர்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். அடுத்ததாக வந்து மு மேத்தா, முகமது மேத்தா அப்படிங்கிறவர் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ஆயிரத்தி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் பிறந்தவர். சென்னை மாநில கல்லூரியினுடைய தமிழ் துறை பேராசிரியராக இருந்தவர். அடுத்தது இவர் இயற்றிய நூல்கள், படைப்புகள்: கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், மனச்சிறகு, நடந்த நாடகம், காத்திருந்த காற்று, திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், நந்தவன நாட்கள், ஒரு வானம், இரு சிறகு, இவையெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள். இவர் வந்து ஒரு படிம கவிஞர், படிம கவிஞர். அடுத்தது இதயத்தின் நாற்காலி அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், இது சிறந்த படைப்பாக போற்றப்படுகிறது. அடுத்து தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னா ஊர்வலம். தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற நூல் ஊர்வலம். இது வந்து தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற நூலாக போற்றப்படுகிறது ஊர்வலம். அடுத்தது மரபு கவிதை நூல். மரபு கவிதை நூல் எது அப்படின்னா மனச்சிறகு. மரபு கவிதை நூல் வந்து மனச்சிறகு. இந்த மனச்சிறகு என்பது மரபு கவிதை நூலாக சொல்லப்படுது. அடுத்ததாக வந்து கவியரங்க கவித்தொகுதி முகத்துக்கு முகம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. கவியரங்க கவித்தொகுதி அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று நாவல். இவரை இயற்றிய நாவல் வந்து சோழ நிலா. சோழ நிலா அப்படிங்கிற நாவல் வந்து எழுதியிருக்காரு. சோழ நிலா அப்படிங்கிறது ஒரு வரலாற்று நாவல். அடுத்ததாக வந்து இவர் இயற்றிய சிறுகதை அவளும் நட்சத்திரம்தான். அவளும் நட்சத்திரம்தான் அப்படிங்கிறது ஒரு சிறுகதை. அவளும் ஒரு நட்சத்திரம்தான் அப்படிங்கிறது ஒரு சிறுகதை. அவளும் ஒரு நட்சத்திரம்தான் என்பது ஒரு சிறு சிறுகதை. இது வந்து சோழ நிலா என்பது வரலாற்றை மையமாக வச்சு இயற்றப்பட்ட நாவல். அடுத்ததாக வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருதும் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன நூலுக்காக அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு.
ஆகாயத்திற்கு அடுத்த வீடு அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு புதுக்கவிதை நூல். இது புதுக்கவிதை. இது வந்து வரலாற்று நாவல், இது வந்து சிறுகதை, இது வந்து புதுக்கவிதை. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படிங்கிற படைப்பிற்கு. இது வந்து கண்ணீர் பூக்கள். கண்ணீர் பூக்கள்ங்கிறதும் வந்து தமிழக அரசுடைய பரிசு பெற்றது தான். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், இது ரெண்டும் தமிழக அரசனுடைய பரிசு பெற்ற நூல்களாக சொல்லப்படுது. அடுத்தது சோழநிலா என்பது நாவல். அடுத்தது அவளும் ஒரு நட்சத்திரம் என்பது சிறுகதை. அடுத்தது ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்பது புதுக்கவிதை. இது சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. மு மேத்தாவும் ஒரு வானம்பாடி கவிஞர் தான். மு மேத்தாவும் இப்போ மணிக்கொடி, வானம்பாடி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த இதழ்கள் அந்த காலகட்டத்தை வந்து சொல்கிறாங்கல்ல. மு மேத்தாவும் வானம்பாடி கவிஞர் தான். அடுத்ததாக வந்து இவருடைய கவிதைகளில் வந்து அதிகமான உவமைகள் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மரபு கவிதைகளில் எழுதுவதிலும் சிறந்தவர். ஒரு மரபு கவிதை நூல் எது அப்படின்னா மனச்சிறகு. மனச்சிறகு அப்படிங்கிற நூல் வந்து இவர் மரபு கவிதை எழுதிய நூலாக சொல்லப்படுது. அதில் வந்து மரபு கவிதை பாடியிருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர்கள் வருகிறார்கள். அடுத்தது நடந்த நாடகம், நடந்த நாடகம், அவர்கள் வருகிறார்கள், இதெல்லாம் இவர் இயற்றிய நூல் தான். முகத்துக்கு முகம், முகத்துக்கு முகம், காத்திருந்த காற்று, முகத்துக்கு முகம், அடுத்தது நடந்த நாடகம், அடுத்தது அவர்கள் வருகிறார்கள், இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள். அடுத்தது நந்தவன நாட்கள், அதை எழுதி போட்டிருக்கோம். அடுத்தது இதயத்தின் நாற்காலி, இதயத்தின் நாற்காலி என்ற நூலையும் எழுதியிருக்காரு. வெளிச்சம் வெளியே இல்லை, வெளிச்சம் வெளியே இல்லை, இதெல்லாம் இவர் இயற்றிய கவிதை தொகுப்புகளாக சொல்லப்படுது. அடுத்தது சேரிகள் மட்டுமே நீ யாத்திரை செய்வாய் என்பதால் தேசத்தையே சேரியாய் மாற்றி விட்டார்கள், இதில் உள்ளது அங்கத அங்கத சுவை அப்படின்னு சொல்லக்கூடிய சுவையோடு பாடியிருக்கார் இந்த பாட்டு. பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை என்று சொன்னவர் மு மேத்தா தான். கருத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையையே புதுக்கவிதை என்றவர் மு மேத்தா. விழிகள் நட்சத்திரங்களை வருடினாலும் விரல்கள் என்னவோ ஜன்னல் கம்பிகளோடு தான் அப்படின்னு சொன்னவரும் மேத்தா தான். அணைக்கட்டுகளில் திறக்கப்படும் தண்ணீர் பள்ளங்களை ஏமாற்றிவிட்டு மேட்டை நோக்கியே பாய்கிறது என்றவர் மு மேத்தா.
புதுக்கவிதையின் பரவலுக்கு பங்களிப்பை செய்தவர் என்று பார்த்தோம் என்றால் சிற்பியால் பாராட்டப்படக்கூடியவர் யார் அப்படின்னா மு மேத்தா. அதாவது புதுக்கவிதையால் அந்த புதுக்கவிதை பரவலுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர் யார் என்றால் மு மேத்தா அப்படின்னு சிற்பி பாலசுப்ரமணியன் போற்றுகிறார். மீண்டும் அடுத்த ஒரு கவிஞரை அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.